டிரான்ஸ்பர் பண்ண முடியுமா? அந்த கொல்லப்பட்டவங்களுடைய சொத்து பதினாலு நூற்றாண்டுல பதினாலாயிரம் பேர் கை மாறி இருக்கும். அந்த பதினாலு நூற்றாண்டுல என்ன எத்தனை பேர் கை மாறி போச்சு. எப்படி கை மாறு? ஒரு ஆள் சொத்தை இன்னொரு ஆள் கையெழுத்து போட்டு விற்க முடியுமா? வித்திருக்கிறாங்களே, பாரிஸ் பங்கு போட்டுக்கிட்டாங்களே. அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அந்த ரெண்டு பிள்ளைங்களும் அவருடைய சொத்தை ஆளுக்கு போய் எடுத்திருப்பாங்களா இல்லையா? எடுத்திருப்பாங்களா, பங்கு வச்சுக்கிட்டாங்கல்ல. பாப்பா உசுரோட இருக்காரு, நாங்க பங்கு வைக்க மாட்டோம் அப்படின்னு வச்சிருந்தாங்களா? அந்த சொத்தை போட்டு வச்சிருந்தாங்களா? அப்ப நமக்கு தெரியுது இது வீம்புக்காக சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டவங்களை வந்து இறந்தவர்கள் சொல்லாதீங்கன்றான அல்லாஹ் அது அந்த அந்த அர்த்தத்துல சொல்றதே இல்ல. நீங்க நாங்கெல்லாம் ஒரு இலக்கியமா சொல்லுவோம். ஒருத்தர் வந்து நல்ல சேவைகள் செய்து அதுல புகழடைஞ்சிருந்தார்னு சொன்னா அவர் செத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்னு சொல்லுவோம். வாழ்ந்து கொண்டிருக்கிறார்னா என்ன அர்த்தம்? அவங்களுடைய வீரம் பேசப்படுகிறது, அவங்களுடைய தியாகம் பேசப்படுகிறது. அந்த மாதிரியான ஒரு கருத்துல மனிதர்கள் பேசுகிற பாஷையில தான் அல்லாஹ் இதை சொல்றான்னு புரிஞ்சுக்கிறாம என்ன செய்யறாங்க? அல்ல இறந்த போகல, உசுரோடு தான் இருக்கிறாங்க, இந்த உசுறு தான் அப்படிங்கிறாங்க. அது தவறு என்பதற்கு நிறைய சான்றுகளை நம்ம பார்க்க முடியுது Quran லயே. எப்படி பார்க்கிறோம்? அந்த வசனத்தை எதை எடுத்து காட்டுறாங்களோ அந்த வசனத்தை எடுங்க. அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, வலா நாலு வசனம் வரிசையா வருது. அதுல வந்து நாளையும் வாசி காட்ட மாட்டாங்க, அவங்க அந்த ஒரு வசனத்தை தான் காட்டுவாங்க. அதுல இந்த கடைசி முக்கியமான பாட்டை விட்டுருவாங்க. முழுசா பாத்தீங்கன்னு சொன்னா உயிரோட இருக்கிறார்கள்ங்கிறதுக்கு இவங்க நினைக்கிற அர்த்தம் இல்லைன்னு யாரும் வழங்கிக் கொள்ளலாம். எப்படி அந்த வசனம் சொல்லுகிறது? வலா தகுலு, நீங்கள் சொல்லாதீர்கள், லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்களை பற்றி சொல்லாதீர்கள், அம்வாத்துன், இறந்தவர்கள் சொல்லாதீங்க, பல் அஹ்யாவுன், மாறாக உயிரோடு இருக்கிறார்கள் சொல்லிட்டு, வலாக்கின் லா தசூரூன், என்றாலும் நீங்கள் அதை உணர மாட்டீர்கள், என்றாலும் நீங்கள் உணர மாட்டீர்கள் வருது. அதை மறைச்சிருவாங்க. உயிரோட இருக்கிறாங்கன்ற உடனே ஓஹோ உயிரோட இருக்காங்க பிறகு மத்தியானம் சாப்பாடு கொடுத்து வருவோம் வருவாரா? உயிரோட இருக்கிறாங்கன்னு ஆயிடுச்சுல, சோத்தாக்கி வச்சுட்டு அடக்கம் செய்யப்பட்ட இடத்துல போய் வாங்க சாப்பாடு ரெடியா இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டா வருவாரா? அந்த அர்த்தமா? வலாக்கின் லா தசூரூன், உயிரோட தான் இருக்கிறாங்க, ஆனா நீங்க உணர மாட்டீங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம உண உயிர் ரெண்டு வகை இருக்குது. நம்ம எல்லாம் உணரக்கூடிய ஒரு வகையான உயிர் இருக்கிறது, அந்த உயிர் போய்விட்டது. நம்ம எல்லாம் உணராத ஒரு உயிர் ஒண்ணு எடுத்துக்கொண்டு போய் வேற ஒரு உலகத்துல எல்லாம் கொடுக்குறானே, அந்த உயிர் ஒண்ணு இருக்கிறது, அதுவும் உயிர் தான். அதனாலதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தாங்க, அங்க பார்த்தாங்க, இங்க பார்த்தாங்க, மூசா நபி தொழுதாங்க, நிறைய பார்த்தாங்களே, அதுவும் உயிர் தான். அந்த உயிர் நமக்கு தெரியுமா? நம்ம ரிலேஷன்ஷிப், நம்ம உறவு வைத்துக் கொள்வதற்குரிய உறவா இல்ல? கல்யாணத்துக்கு கூப்பிட முடியுமா? சாப்பாடு கொடுக்க முடியுமா? பெருநா வருது, ட்ரெஸ் எடுத்து கொண்டே கபர்ல வச்சுட்டு வந்தா கை விட்டு எடுத்துட்டு வர அவரு அவர் அடக்கம் செய்யப்பட்ட இடத்துல போய் நல்லா புது ட்ரெஸ் வாங்கிட்டு போய் பெருநாள்லாம் வருது, நீங்க இந்தாங்க வச்சுக்கிறீங்க வாப்பாக்கு அப்படின்னு சொல்லி கபர்ல கொண்டு போய் கொடுத்தா கையை விட்டு எடுத்துட்டு வர அவரு. அப்ப என்ன அர்த்தம்? உயிரோட இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் நிப்பாட்டல. இப்படி எல்லாம் இறக்க முடக்க விளங்கிக்குவாங்கிறது எல்லாம் என்ன பண்றான், உயிரோட இருக்கிறாங்க, வலாக்கின் லா தஷூரூன், என்றாலும் நீங்கள் அதை உணர மாட்டீர்கள் சேர்த்து அல்லாஹ் சொல்றான். அதை மறைச்சிருவாங்க. நாத்தசூருங்கிறத மறைச்சு தான் உங்களுக்கு Bayan பண்ணுவாங்க. எப்படி? அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்களை இறந்தவர்கள் சொல்லாதீர்கள், உயிரோடு இருக்கிறார்கள். இதோடு நிறுத்திக்கிறது. உயிரோடு இருக்கிறார்கள்னா என்ன அர்த்தங்கிறத அல்லாஹ் விளக்குறான்ல. அல்லாஹ் சொன்ன அர்த்தத்துக்கு மேல நீங்க வேற அர்த்தம் கொடுக்க போறீங்களா? அதை விடுங்க. அடுத்து அல்லாஹ் சொல்றான். இது எதுக்கு சொல்றான்? அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டாங்கல்ல, கொல்லப்பட்ட உடனே அது ஒரு இழப்பு. போர்க்களத்துல போய் கொல்லப்பட்டாங்கல்லங்க, கொல்லப்பட்டால் அந்த அந்த குடும்பத்தாருக்கு இழப்பு தானது. இப்ப நான் கொல்லப்பட்டேன்னு சொன்னா என் குடும்பத்தாருக்கு அது நஷ்டம் தானே, தாங்க முடியாது தானே. அதுக்கு அல்லாஹ் சொல்றான், அடுத்து சொல்றான். இது நூத்தி ஐம்பத்தி நாலாவது வசனம், ரெண்டாவது சூறாவுல நூத்தி ஐம்பத்தி நாலு இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற வசனம். நூத்தி ஐம்பத்தி அஞ்சுல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்த வசனத்துல வல நபுலு வண்ணக்கும், உங்களை நாம் சோதிப்போம். பிஷையும் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வால், உங்களுக்கு வந்து பயத்தை கொடுத்து பசியை கொடுத்து உயிர்களை குறைத்து, இந்த போர்க்களத்தில் கொல்லப்படுறதுக்கு தான் அல்லாஹ் சொல்றான், உயிர்களை எல்லாம் குறைத்து உங்களை சோதிப்போம். பஷீர் சாபிரீன், சபுர் செய்கிறவர்களை பொறுத்துக் கொள்கிறவர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள். அப்ப அல்லாஹ் எதுக்கு சொல்றான்னு விளங்குதா? உயிரை எல்லாம் குறைக்குமோ. நூறு பேர் நேற்று இருந்தீங்க, இன்னைக்கு எழுபத்தஞ்சு பேரா போயிட்டீங்க, போர்க்களத்துல எல்லாத்தையும் காலி பண்ணிட்டீங்க. அப்ப உங்களுக்கு சோதிச்சு பார்ப்போம், நீங்க சபுர் செஞ்சுக்கிறீங்களான்னு பாக்குறோம் அப்படின்னு சொல்லி அதை நக்சிமினல் அம்பாலி ஒல் அன்புசிங்கிறான் அல்லாஹ். பொருளாதாரத்தையும் குறைச்சு சோதிப்போம், உயிர்களையும் குறைத்து சோதிப்போம். அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டாங்களே, அதன் மூலம் உயிர்கள்லாம் ஒரு உயிர்களுடைய ஒரு கணிசமான எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு. நாங்க சோதிக்கிறோம், நீங்க பொறுமையா இருங்கிறான். எதுக்கு பொறுமையா இருக்க சொல்றோம்? உயிரோட இருந்தா நம்ம ஏன் பொறுமையா இருக்கணும்? அவங்க உயிரோட இருக்கிற நம்ம ஏன் உயிரோட இருக்கிறது சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், அவங்க உயிரோட இருக்கிறாங்கிற மெசேஜோட நிப்பாட்டல, உயிரோட இருக்க அந்த கொல்லப்பட்டவர்களுடைய வாரிசுகளுக்கு பேசுறான் அல்லாஹ், உங்களை சோதிக்கிறோம், நீங்க சபர் பண்ணுங்க, உயிர்களை எடுத்திருக்கிறோம், நீங்க சபர் பண்ணிக்கிறீங்கிறான். அப்ப சபர் பண்ண சொன்னா என்ன அர்த்தம்? எதுக்கு சபர் பண்ணுவோம்? உசுரோட இருந்தா சபர் பண்ணுவோமா? உயிரோட நம்ம பக்கத்துல ஒருத்தர் இருந்தாருன்னா அதுக்கு ஏன் சபர் பொறுத்து கொள்றதுக்கு என்ன வேலை இருக்குங்க? அவர் இறந்துட்டா தானே நம்ம சபர் பண்ண வேண்டி வரும். பஷீரி சாபிரீன், பொறுமையாக இருக்கக்கூடியவர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கிறான். இன்னும் சொல்ல போனா நம்ம இறந்தவர்களுக்கு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு சொல்றோமே, அதையே இதுக்கு தான் யூஸ் பண்ணணும். இதுல இருந்து சட்டத்தை எடுக்கணும். அடுத்து என்ன செய்யலாம்? அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இது மாதிரி முசீபத்து உங்களுக்கு ஏற்படுமையானால் நீங்க இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லி பொறுமையாயிருங்கிறான். யாரு? அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டாங்களே அவங்களை இழந்த குடும்பத்தாருக்கு அல்லாஹ் பேசுறான், உங்களுடைய உயிர்களை எல்லாம் எடுத்து நம்ம சோதிப்போம், பொறுமையா இருக்கணும், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லணும். அப்படி பொறுத்து கொண்டீர்களே ஆனால் உங்களுக்கு கூலி இருக்கிறதுன்னு அல்லாஹ் சொல்றானே. இந்த இன்னா லில்லாஹி சொல்ல சொன்னது எதுக்கு? உசுரோட இருந்தா எதுக்கு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லணும்? உயிரோட உள்ள இருக்கிறாங்க அவங்க, நம்மள எதுக்கு இருக்கிற மக்களை வந்து இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்ல சொல்றான்? அப்ப தெளிவா விளங்குது, உயிரோட இருக்கிறார்கள் தான், நம்ம மறுக்கல.
நாத்திகர்கள் சொல்ற மாதிரி, மறுமையை நம்பாதவர்கள் சொல்ற மாதிரி முடிஞ்ச இறந்தவுடனே எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நம்ம சொல்லவே இல்லை. இறந்தவுடன் இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது, இன்னொரு வகையான உயிர் இருக்கிறது, இன்னொரு வகையான இன்பங்கள் இருக்கிறது, இன்னொரு வகையான ஈடுபாடுகள் செயல்பாடுகள் இருக்கிறது. நமக்கும் அவங்களுக்கும் கனெக்ஷன் உண்டு. அதான் டாபிக். எதை நம்ம மறுக்கிறோம்? அவங்க உயிரோட இருக்கிறாங்க, நம்ம தொடர்பு கொள்ள இயலுமா? நம்ம அவங்கள போயிட்டு நம்மளுக்கு உறவுகளை பொண்ணு கொடுக்க இயலுமா? அப்புறம் தனியா கபர்ல இருக்கிறார் பாவம், ஒரு பொண்டாட்டி கொண்டு விட வேண்டிய ஒரு பொண்ணை ஒரு பொம்பளை கொண்டே வெட்டி போச்சுட்டு வந்துருவோமா? அப்ப என்னங்கிற தனியா இருக்க கூடாது, கல்யாணம் இல்ல இல்லற வாழ்க்கை அவருக்கு வேணும்ல, பாவம் தனியா எவ்வளவு நாளைக்கு கிடக்கிறாரு அப்படின்னு சொல்லி கபர்ல கொண்டு ஒரு பொண்ணை கொண்டு விட்டு வர முடியுமா? அங்கே வச்சு ஆச்சரியத்தை போட்டு மேல் பாத்தியா சொல்லி எல்லாம் அள்ளி போய் நம்மளாம் ஓதி அங்கே ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வர முடியுமா? இந்த கபராளிக்காக வேண்டி நான் இந்த பொண்ணை மனம் முடிச்சு தருகிறேன் யாராவது கொடுப்பீங்களா? பொண்ணு கொடுப்பீங்களா? நான் கேட்கிறேன், இந்த உசுரோடு இருக்கிறாங்கன்னு வாதம் பண்ணக்கூடிய ஆட்கள் யாராச்சும் போய் இத்தனை நாள் பொண்ணு இல்லாம இருக்காரு பாவம், நாகூர்ல அடங்கி இருக்கிற ஒரு காலமெல்லாம் கல்யாணம் பண்ணல, உன் மகளை கொண்டே கபர்ல கொண்டே கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களா? இந்த அஜர்த்து மகள் யாராவது பாவம் நாகூர் ஆண்டவர் எவ்வளவு நாளைக்கு பொண்ணு இல்லாம இருக்காரு, வாழ்க்கை சுண்ணத்து தான் அது அவருக்கு கிடைக்கல, நம்மளாச்சும் நம்ம பொண்ணை கொண்டே கொடுப்போம்னு கொடுப்பீங்களா? அப்பதான் விளங்குது, ஆஹா அந்த அர்த்தம் இல்ல, உசுரோட இருக்கிறாங்கன்னா ஆமா அந்த அர்த்தத்துல இல்ல வேற அர்த்தம்னு சொல்றீங்கல்ல, உங்க பொண்ணை கொடுக்க சொல்லும் போது மட்டும் வேற அர்த்தம் விளங்குதா இல்லையா? அதான் சொல்ல அர்த்தம் விளங்கிருச்சா? அப்ப அந்த வசனத்தை நாளையும் சேர்த்து பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பாதையில இறந்தவர்களை கொல்லப்பட்டவர்களை இறந்தவங்கன்னு சொல்லாதீங்க, உசுரோட இருக்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு நீங்க உணர இயலாதுன்னு ஒரு கவுண்டர் வைக்கணும் அல்லாஹ். அடுத்து என்ன பண்றான்? இழந்த குடும்பத்தார பார்த்து நீங்க பொறுமையா இருங்க, சபர் பண்ணிக்கிறங்க, இன்னால் இல்ல சொல்லுங்க, அதுக்கு நான் கூலி தருவேன். அவங்க அப்ப கவலைப்படுறாங்க இல்ல, அதுக்குதான் ஆறுதல். இது எதுக்கு சொன்ன விஷயம் வழங்குதா? உயிர் போயிட்டாங்களே போயிட்டாங்களேன்னு கவலையா இருக்கு, நமக்கு தெரியாது, கொண்டாடுறவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. யாரு இறந்துட்டாங்களோ உங்களுடைய குடும்பத்தாருக்கு ஏற்படுற கவலை இருக்குல்ல, அதுக்கு மருந்து இது. மருந்து தடவுறான் அல்ல, ஏய் இறந்துட்டாங்க நினைக்காத, சூப்பரான ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கிறேன், வேற ஒரு இடத்துல கொண்டு உங்களை வச்சிருக்கிறேன், இதுதான் நீ கவலைப்படாத, பொறுமையாயிரி, கூலி இருக்கு உனக்கு, அவங்களுக்கும் கூலி இருக்கு, உனக்கும் கூலி இருக்குன்னு சொல்லி ஆறுதல் சொல்றான். ஆறுதலை யாருக்கு தான் சொல்லுவோம்? இறந்தா தான் சொல்லுவோம். ஆறுதலை யாருக்கு சொல்லுவோம்? அவங்க இறந்திருக்கு போய் தான் நல்ல ஆறுதல் சொல்றான். அவங்க மொத்த அந்த வசனங்களை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இவங்க சொல்லக்கூடிய அர்த்தத்துல அது இருக்கவே இல்லை. இதை விளங்கிக் கொள்ளணும். அடுத்து என்ன, இந்த மூணாவது சூறா மூணாவது சூறாவுல நூத்தி அறுபத்தி ஒன்பது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபத்தி ஒன்னு, நூத்தி எழுபத்தி ரெண்டு வருதுல, அந்த நாலு வசனத்துல எடுத்து பாத்தீங்கன்னா அதுவும் இவங்க சொன்ன அர்த்தத்துல இல்ல. எப்படி வருது? வலா தஹசபன்னல்லதீன குத்திலூ ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டவர்களை பற்றி நினைத்து கூட பார்க்காதீர்கள், அம்வாத்தன் இறந்தவர்கள் என்று எண்ணி கூட பார்க்காதீர்கள், வல் அஹ்யாவுன் உயிரோடு இருக்கிறார்கள் நிப்பாட்டிடுவாங்க. அப்புறம் வருது இந்த ரப்பிஹிம், இறைவனிடத்தில் உயிரோடு இருக்கிறார்கள். இந்த இறைவனிடத்தில்ங்கிறத மறைச்சிருவாங்க.
பல் அஹ்யா உன்னோட அந்த வசனம் முடியல. பல் அஹ்யா உன் இந்த ரப்பிஹிம், தங்கள் இறைவனிடம் உயிரோடு இருக்கிறார்கள், உங்களிடத்தில் உயிரோட இல்ல, உயிரோட இருக்கிறார்கள். எங்க? இந்த ரப்பிஹிம், தங்களுடைய ரப்பிடத்திலே, தங்களுடைய இரட்சகனிடத்திலே, இறைவனிடத்திலே அவர்கள்.